ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதா. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருட ராசி பலன். இந்த தமிழ் வருடத்தோட பேர் என்னென்னா குரோதி. குரோதி வருஷத்தோட ராசி பலன். இந்த குரோதி அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும், குரோதம் அப்படின்னு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பேர். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் 14/4/2024 அன்னைக்கு பிறக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரோதி தமிழ் வருட ராசி பலன். இந்த தமிழ் வருஷத்தில் முக்கியமாக சொல்லக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா 4 கிரகங்களோட சுழற்சிகள் பெயர்ச்சிகள் தான் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் நாட்கள் கணக்கில் மாத கணக்கில் தான் இருக்க போகிறாங்க. அந்த வகையில் இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் இருப்பார், ராகு கேது 1.5 வருஷம், சனீஸ்வர பகவான் 2.5 வருஷம். அதனால தான் இந்த கிரகங்களை அடிப்படையாக வச்சு தான், நகர்வுகளை வச்சு தான் நம்ம வந்து இந்த ராசி பலன் சொல்கிறோம். அந்த வகையில் உங்களுக்கு குரு பகவான் யாருன்னு பார்த்திங்கன்னா ராசிநாதன், அற்புதம். அதே சமயம் ஜீவனாதிபதி. என்ன மீனராசியில் இருக்கிறவங்கெல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உழைக்கிறீங்களோ உங்களோட பொருளாதார நிலை உயரும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சொத்து சேர்க்கையெல்லாம் இருக்கும். இல்லற வாழ்க்கை அப்படிங்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் சாதாரணமாக. ஏன்னா உங்களோட ராசிநாதன் குரு. குரு அப்படிங்கும்போதே ஒரு உயர்வான இடத்துல இருக்கிறவர் தான் குரு. கரெக்டாக? குருவுக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லை. என்ன அந்த மாதிரி குரு வந்து உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கிறதுனால நீங்கள் தான் எல்லாத்துலேயுமே முதன்மை. அப்படி இருக்கும்போது இல்லறத்தில் உங்களை கேட்டு கீழே ஒருத்தங்க அப்படிங்கும்போது அது சரிப்பட்டு வராது. அதனாலே சில பேருக்கு பார்த்திங்கன்னா, ஏன் மீனராசியில் நிறைய பேருக்கு வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இல்லற வாழ்க்கை கொஞ்சம் அதுவாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு சில பரிகாரங்களை பண்ணினீங்கனாலே சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். அது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவை போடுறேன், இந்த மீனராசிக்காரர்கள் இல்லற வாழ்க்கையில் எப்படி வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு அதுக்கு ஒரு சிறப்பு பதிவு உங்களுக்கு போடுறேன். அதை வச்சு நீங்கள் அப்படியே வந்துடுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் பரிகாரம்னு ஒன்று இருக்குது சார். அதை பண்ணினீங்கனாலே அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் இந்த ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னாங்க, வருட ஆரம்பத்தில் தனவாக்கு குடும்ப சரணமைக்கு 2ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு ஒரு உயர்வுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கார். பரவாயில்ல, நல்லா தான் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. குடும்பத்தில் ஒரு குழப்பம் இருந்தாலும் சிறப்பான சூழ்நிலை, அதேமாதிரி உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எடுக்கிற முயற்சிகளில் எல்லாத்துலேயுமே உறவினர்கள்ட்ட எல்லாத்தையுமே நீங்கள் நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. மீனராசிக்காரர்கள் மாதிரி இருக்க முடியாது.
ஏன்னா சமூக அந்தஸ்தில் அவங்க தான் இருப்பாங்க, ஒரு மதிப்பு மரியாதையோடு இருப்பீங்க நிறைய பேர். அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கார் இந்த வருட ஆரம்பத்தில். அவரோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகைருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துல விழுறதுனால நீங்கள் உத்தியோகத்தில் பெரிய உயர்வோடு தான் இருக்கீங்க. எந்த இது இருந்தாலும், அதாவது எந்த ஒரு மாதிரியான எதிர்ப்புகள் இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் முறியடிச்சிட்டு அப்படியே பெரிய ஆளாக வந்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தபடியாக ஆரோக்கியஸ்தானத்தில் விழுறதுனால உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் உங்களுக்கு ஒரு பார்வை விழுறதுனால ஜீவனம் நல்லபடியாக இருக்கும். அதாவது உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும், தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். இந்த குரு பகவான் 1/5/2024 அவர் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடமாகிய சகாயஸ்தானத்துக்கு வந்துடுறார். இந்த இடத்துல சகாயஸ்தானம் அப்படிங்கும்போது 3ஆம் இடம் 4ஆம் இடம்லாம் சுமாரான இடம்தான் குரு பகவான். ஆனால் உங்களோட முயற்சிகள் வீண் போகாது. நல்லபடியாக கவனிங்க. முயற்சிகள் இந்த நேரத்தில் முயற்சி பண்ணாததுக்கு சில விஷயங்கள் வரும். ஆனால் நீங்கள் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு முயற்சிகளை மேற்கொள்ளணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி. ஏன் ஈவன் ஆட்டோ ஓட்டுறவர், கார் டிரைவர் அப்படின்னாலும் அவங்களுக்கு உண்டான ஒரு இது வரும். அந்த முயற்சிகளை அவங்க மேற்கொண்டாலே அந்த வருமானம், அந்த உயர்வுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். என்ன ஒன்று, இளைய உடன்பிறப்புகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போய்க்கங்க. மற்றபடி அந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு அனுகூலமான சூழ்நிலை இருக்கும்னாலும் மேல் இடத்தெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணிக்கோங்க. ஆனாலும் இந்த பார்வை பலம்னு பார்த்திங்கன்னா சூப்பர். ஏன்னா 7ஆம் இடமாகிய கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. கலத்திரஸ்தானத்தை பார்த்தாலே போதும், குடும்பத்தில் குழப்பம் குறையும், சுபகாரிய பேச்சுக்கள் நிறைய வரும், திருமண யோகம் கூடி வரும். சில பேர் சொல்லுவாங்க, குரு 3ஆம் இடத்துல இருக்கார், நீங்கள் என்ன திருமண யோகம் கூடி வரும் அப்படின்னு. ஐயா, குரு பலம், குரு பார்வை பலம், குருவோட பலத்தை விட குருவோட பார்வை பலம் ரொம்ப அற்புதம். அந்த வகையில் 7ஆம் இடமாகிய கலத்திரஸ்தானத்தில் விழுறதுனால திருமண யோகம் கூடி வரும். அடுத்தபடியாக நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. நண்பர்களின் மூலம் ஒரு வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் அனுகூலமாக இருக்கிறதுனால சில உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த பார்வையாக உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். பாக்கியம் கிடைச்சாலே போருங்க, அனுபவிக்கணும். எவ்வளவு சொத்து சேர்க்கை இருந்தாலும் ஒருத்தருக்கு 4 வீடு, சொந்த வீடு, ஆனால் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு வீட்டில் வாடகைக்கு இருப்பார். இதில் என்ன இருக்குது பாக்கியத்தை அனுபவிக்கிறது? இல்லையே. அவரும் ஒரு வாடகை வீட்டில் தானே இருக்கார், வாடகை பணம் வருது, இருந்தாலும் அவர் ஒரு வாடகை வீட்டில் இருக்கார். அந்த தான் இங்கே பாக்கியம் வேலை செய்கிறது. இந்த பாக்கியத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த குரு பகவான் தனது 7ஆம் பார்வையை உங்களுக்கு கொடுப்பார். அடுத்த பார்வையை உங்களோட லாபஸ்தானத்தில் பார்க்குறதுனால இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கைலாம் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளெல்லாம் அடித்து தூள் கிளப்பி ஒரு லாபத்தை கொண்டு வரத்துக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த குரு பகவான் தனது 9ஆம் பார்வையை கண்டிப்பாக கொடுப்பார். 15/10/2024 15/10/2024 11/2/2025 வரைக்கும் இந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். ஏன்னா ஜீவனஸ்தானாதிபதி அதே சமயம் ராசி அதிபதி அவர் வந்து வக்ரகதியில் இருக்கிறது சுமாரான இடம் அப்படின்னாலும் நீங்கள் கிடைக்கிற முயற்சிகளை அப்படியே விடாப்பிடியாக நீங்கள் எடுத்துக்கிங்கன்னா, விடாக்கண்ணன் கொடாக்கண்ணன்கிற மாதிரி அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக வருங்க. அடுத்தபடியாக பெரிய கிரகம் அப்படிங்கும்போது சனீஸ்வர பகவான். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபாதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. லாபத்தையும் கொடுக்குறார், செலவுகளையும் கொடுத்துட்டு இருக்கார். உத்தியோகத்துலேயும் சரி அவர் தான். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் இருக்கார். 7:30 ஆரம்பித்து ஓடின்னு இருக்கு உங்களுக்கு. அந்த படமெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. விரயஸ்தானத்தில் வந்து 7:30 உட்காந்துட்டு உங்களுக்கு சில நன்மைகளையும் செஞ்சுட்டுருக்கார், சில படிப்பினைகளையும் கொடுத்துட்டுருக்கார். அந்த வகையில் இந்த விரயஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம், சொத்து சேர்க்கை இதெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. சில பேருக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், அதனாலே வீடு வாங்கியிருப்பீங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா இடமாற்றம் இனிமையாக இருக்கும். அதாவது ஒரு சின்ன வீட்டில் வாடகைக்கு இருந்துருப்பீங்க, கொஞ்சம் பெரிய வீடாக போகலாமே அப்படின்னா பெரிய வீட்டில் வரத்துக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதேமாரி அந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த எதிர்பார்க்கிற இடமாற்றம், பதவி மாற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் அவங்களுக்கு வந்து சேரும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம், அதை வந்து வேறு இடத்துக்கு கொண்டு போய் பெருசாக பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக இந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சனீஸ்வர பகவான் 19/6/2024 4/11/2024 வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். விரையாதிபதி விரயஸ்தானத்தில் வக்கரகதியில் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் கட்டுப்படும். இந்த எதிர்பாராத செலவுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படும். உங்கள் பேச்சுக்கு அது கேட்கும். அதேமாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் குறையும். பேசுகிற வார்த்தை நல்லபடியாக இருக்கும். சாதாரணமாக மீனராசிக்காரர்கள் எந்த வம்பு வழக்குக்கும் போக மாட்டீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் தூக்கி பைக்குள்ளே போட்டுக்க மாட்டீங்க. கரெக்டாக? இதெல்லாம் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும் உங்களை பற்றி. ஏன்னா அற்புதமான ஒரு ராசி, அமைதியான ஒரு ராசின்னு சொல்லலாம். ஆனால் என்னென்னா உங்களுக்கு சில பாக்கியங்கள் அனுபவிக்க முடியாதபடி இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி இந்த விரயஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் அப்படின்னாலும் எடுக்கிற எந்த ஒரு காரியத்திலையும் எந்த ஒரு முயற்சியிலும் நீங்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்து முயற்சி எடுத்து பொறுமையாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. அடுத்தபடியாக இந்த ராகு கேது இருள் கிரகங்கள், சாயா கிரகங்கள்னு சொல்கிறது. எதனால் இந்த இருள் கிரகங்கள் அப்படின்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே சூரிய பகவானோட ஒளியை வாங்கி நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு இதில் கிளாக் வைஸில் போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ராகு கேது சூரிய பகவானோட ஒளியை வாங்காததுனால அவங்க ஆன்டி கிளாக் வைஸில் ரிவர்ஸில் தான் சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் இந்த ராகு எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அழகாக உங்கள் தலையிலேயே உட்காந்துட்டுருக்கார். ஜென்மராசி, ஜென்மராசி அப்படிங்கும்போதே குழப்பம் கேட்கவா வேணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நேராக ஸ்ட்ரைட்டாக 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். நீங்கள் ஏதாவது ஒன்று பேசினீங்கன்னா, பிரம்மாண்டமாக ஏதாவது யோசித்து பேசினீங்கன்னா இந்த கேது பகவான் உடனே டே இதெல்லாம் வேலை இல்லை ஒழுங்காரு அப்படின்னு படிப்பினையை இந்த கேது பகவான் கொடுத்துட்டுருக்கார். குடும்பத்தில் ஒரு குழப்பத்தை கொடுக்குறார். எதுக்கு? உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு. ஏன்னா எதுவுமே நம்ம கையில் இல்லை, எல்லாம் பகவான்கிட்ட அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இந்த கேது பகவான் உங்களுக்கு ஞானமாக கொடுப்பார். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு சுவாமியை வச்சோம் அப்படின்னா எதுக்காக அப்படின்னா அதுக்கு ஒரு சிறப்பு பதிவு இருக்குது, அது நான் உங்களுக்கு போடுறேன். ஏன் அப்படின்னா இந்த கேது உங்களுக்கு சில ஞானங்களை கொடுப்பார். இப்படிலாம் பண்ணணும், அப்படி பண்ணணும் அப்படின்னு. ராகு வந்து பிரம்மாண்டமாக யோசிப்பார். என்னென்னா சாதாரணமாக சின்ன ஒரு புண்ணு வந்திருக்கும், ஆனால் நீங்கள் உங்களுக்கு யோசனை பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். ஓஹோ, இதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணணுமா, அங்கே போகணுமா, இந்த ஹாஸ்பிட்டல் போகணுமா, இது கடைசியில் ஒன்றுமே இருக்காது. அதை தான் இந்த கேது பகவான் அனுபவத்தில் கொடுப்பார். டாக்டர்கிட்ட போவீங்க, அவர் ஒன்றுமே இல்லை, ஒரு ஆயின்மெண்ட் கொடுப்பார், சரியாயிடும். அதை இந்த கேது பகவான் ஞானமாக கொடுப்பார். அதனால் கேதுவை நிறைய பேருக்கு வந்து ஒரு பயமுறுத்தி வைக்கிறது. கேதுன்னா மோட்சக்காரகன், செத்தாத்தான் அப்படின்னு அதெல்லாம் கிடைக்கும். அந்த மோட்சம் வேறு, இது வந்து ஞானம். எல்லாருக்குமே ஞானம் கிடைக்கணும் எந்த விஷயத்துலையுமே, குடும்பத்தில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயுமே வந்து ஞானம் இருந்தால் தான் நம்ம போராட முடியும். போராடினா தான் ஜெயிக்க முடியும். என்னதான் ஜெயித்தாலும் கடவுள் பக்தி இருக்கணும். அதுக்கு தான் இந்த கேது பகவான். ஆக இந்த ராகு பகவான் ஜென்ம ராசியிலும் கேது பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு சில குழப்பங்களை உங்களுக்கு கொடுப்பார். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நண்பர்கள் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வந்து இதன் மூலமாக ஒரு ஞானம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவுனா இப்படித்தான் இருக்கணும், நண்பர்களை இப்படித்தான் வச்சுக்கணும், உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள்கிட்ட இப்படி தான் நடந்துக்கணும், தொழில் வியாபாரத்தில் இப்படி தான் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஞானம் அனுபவம் கண்டிப்பாக இந்த கேது பகவான் கொடுப்பார். அதன் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகளையும் கண்டிப்பாக இந்த கேது பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் இந்த குரோதி வருஷத்தை நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பரிகாரமாக புத்துக்கோயில் போயிட்டு வரணும் கண்டிப்பாக. ஏன்னா இந்த ராகு கேது பிரீத்திக்கு நம்ம மனசில் இருக்கிற அந்த குறைகள், கவலைகள், கிளேசங்கள் குறையணும்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க. எல்லா இடத்துலையும் இருக்குது, நிறைய இடத்துல இல்லைன்னா சொல்ல முடியாது, எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஏன் இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற வெளிநாட்டு அன்பர்களே என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இங்கே இருக்க சுவாமி, அங்கே இருக்க சுவாமின்னு. அதனால் நீங்கள் தாராளமாக பக்கத்தில் இருக்கிற அந்த புத்துக்கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அம்பாள் வழிபாடு உங்களுக்கு மனசில் இருக்கிற கவலைகளை கண்டிப்பாக போக்கும், ஒரு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். எப்போவுமே பிரச்சனை இல்லாத ஒரு மனிதனே கிடையாது. மனிதன் மட்டும் இல்லை, எந்த உயிரினமும் கிடையாது. பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைகளை தீர்க்கிற வழி நமக்கு தான் தெரியும், இந்த மனிதர்களுக்கு தான் தெரியும். அதனால் இந்த புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது உங்களுக்கு பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு, ஒரு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்குங்க. அடுத்தபடியாக முக்கியமாக மதுரை அருகே அழகர் கோயிலில் பழமுதிர்ச்சோலை இருக்குது. இந்த பழமுதிர்ச்சோலை அப்படின்னாலே என்னென்னா பழம் உதிர் சோலை. அங்கே பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் ரொம்ப திவ்ய ஸ்வரூபத்தில் இருப்பார், அழகாக இருப்பார், ரொம்ப அழகு. ஏன்னா வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னாலே அந்த முருகப்பெருமானோட முகம் அவ்வளவு ஒளி வாய்ந்ததாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா அழகர். அழகர் யார்? அழகர் அப்படின்னாலே பெருமாள் வந்து அழகு ஸ்வரூபமாக இருக்காராம். அழகர், கள்ளழகர், அழகர் ஸ்வரூபமாக இருக்கார், அழகாக இருக்காராம். என்ன அந்த பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு கீழே முன்னாடி போனோடனே கருப்பண சுவாமியை வழிபாடு பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கனாலே கருப்பண சுவாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா கருப்பண்ண ஒரு இதுதான் இருக்கும், அருவாள் தான் இருக்கும். அதுதான் கருப்பண்ண சுவாமி காவல் தெய்வம். அதை வழிபாடு பண்ணிவிட்டு நேராக கீழே பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு நேராக மேலே போங்க, பழமுதிர்ச்சோலை. அந்த பழமுதிர்ச்சோலையில் எம்பெருமான் முருகப்பெருமான வள்ளி தேவசேனாவோடு அப்படியே ஒரு வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு, நிறைய இருக்க இடம், என்ன குரங்கு தொல்லை ஜாஸ்தி இருக்கும், அவ்வளோதான். அங்கே உட்காந்துட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான வளமை கொழிக்கும் ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.